රාමනාදන් අර්චුනා මන්ත්‍රීවරයා විසින් පෞද්ගලිකව කාන්තාවන් ඇතුළු විවිධ පුද්ගලයන්
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனிப்பட்ட ரீதியில் பெண்கள் உள்ளிட்ட பல்வேறு நபர்களை பல சமூகங்களைச் சேர்ந்த மற்றும் மதங்களைச் சேர்ந்த குழுக்களை இலக்கு வைத்து முன்வைக்கப்படும் பல்வேறு மோசமான அருவருக்கத்தக்க கருத்துக்கள், சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் பல்வேறு நபர்கள், பல சமூக அமைப்புகள், இந்த உயர் சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசாங்கம் மற்றும் எதிர்த்தரப்பு மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் என்னிடம் இதுகுறித்து தனிப்பட்ட ரீதியில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இவரது கருத்து தொடர்பில் தமது கண்டனத்தையும் கவலையையும் வெளியிட்டிருந்தனர். அவ்வாறான நடவடிக்கைகள் தொடர்பில் இந்த உயர் சபையின் பிரதானி என்ற வகையில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு என்னிடம் பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கிடைத்துள்ள சிறப்புரிமைகளை பயன்படுத்தி இந்த சபையில் பதில் வழங்க முடியாத நபர்கள் குறித்தும் இந்த சபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஏனைய மக்கள் பிரதிநிதிகள் தொடர்பிலும் மேலும் வெளி சமூகம், சமய அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சமூக குழுக்களை இலக்கு வைத்து மிகவும் கீழ்த்தரமான சொற்களை பயன்படுத்தி அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலான இவ்வாறான மோசமான கருத்துக்கள் தொடர்பில் சபாநாயகர் என்ற வகையில் நான் எனது கண்டனத்தை தெரிவிக்கின்றேன். இதனூடாக தேசிய ஐக்கியம் மற்றும் நல்லிணக்கத்திற்கு பாரிய சேதம் ஏற்படும். இவ்வாறான அறிவிப்புகள் வெளியிடுவதை தவிர்க்குமாறு பல சந்தர்ப்பங்களில் குறித்த உறுப்பினருக்கு நான் எச்சரிக்கை விடுத்தேன். எனினும் அந்த அறிவுறுத்தலை பின்பற்றி அவர் செயற்படவில்லை. இவருடைய செயல்பாடு எமது பழமையான பாராளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு முழுமையாக முரணானது என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சபாநாயகராக எனக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய 2025 மார்ச் 20ஆம், 21ஆம், ஏப்ரல் 8ஆம், 9ஆம், 10ஆம் மற்றும் மே 6ஆம், 7ஆம், 8ஆம் ஆகிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் இடம்பெறும் 8 தினங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் தெரிவிக்கும் கருத்துக்களை ஒலி ஒளியினூடாகவோ சமூக வலைதளத்திலோ நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கு தடை செய்கின்றேன். இறுதியாக குறித்த உறுப்பினரால் கீழ்த்தரமான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி தெரிவிக்கப்பட்ட சகல கருத்துக்களையும் பாராளுமன்ற ஹன்சாட்டிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவிக்கின்றேன். இவ்வாறு நேரடி ஒளிபரப்பு தடை செய்யப்பட்டுள்ள காலப்பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆற்றும் உரையின் உள்ளடக்கம் தொடர்பில் அவரது கருத்துக்கள் தொடர்பிலும் கவனத்தில் கொண்டு இந்த தற்காலிக தடையை நீக்குவது குறித்து ஆராயப்படும்.
ඉවත් කිරීම පිළිබඳව සලකා ලබනු බවත් වැඩිදුරට සඳහන් කිරීමට කැමැත්තෙමි.